Welcome to Muppadai training academy. So இன்றைக்கி டாபிக் வந்து டி ட்ரைனிங் ட்ரைனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா, பாலிட்டியில் டேர்ம் டூ, அதில் வந்து ஃபஸ்ட் லெசன் தேசிய சின்னங்கள். ஆல்ரெடி வந்து டேர்ம் ஒன் முடிச்சிட்டோம். ரெண்டு லெசன் வந்து தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. ஸோ இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் டூ. இது ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் இருக்க போது, ஃபுல் லெசன் கம்ப்ளீட்டாக சொல்ல போகிறதில்ல. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னலாம் நமக்கு முக்கியமோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அது ஃபுல்லாக ஒரு கதையாக கொடுத்துருப்பாங்க. தேசிய சின்னங்கள்லாம் என்னென்ன, எதெல்லாம் முக்கியமானது, அதுக்கு பின்னாடி இந்த வரலாறு என்ன, அது எப்படி வந்து நம்ம உருவாச்சு, ஸோ இப்போ அதெல்லாம் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கடையேழு வள்ளல்களில் இருக்கிற ஒரு வள்ளல், மயிலுக்கு போர்வை போத்தியவர் வந்து பேகன், அவரை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ மயில் வந்து அப்போவே வந்து புகழ்பெற்ற ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்மளோட தேசிய பறவை. ஸோ இப்போ அதை பெருமைப்படுத்துகிற விதமாக தான் இந்த விஷயத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயிலுக்கான சரணாலயம். அப்போ எங்கே இருக்குது? புதுக்கோட்டையில் வந்து விராலிமலையில் இருக்குது. எதுக்கு? மயிலுக்கான சரணாலயம். இது அப்படியே கேட்கலாம். அதாவது பீகாக் பேர்ட்ஸ் சான்சுரி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கேட்கணுன்னாக்கா இந்த மாதிரி கேட்கலாம். ஓகே, இது டூயினோவில் இருக்கிறதுனால இதுக்கு நம்ம வந்து சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஓகே, அடுத்து இது ஃபுல்லாகவே கதையாக தான் கொடுத்துருப்பாங்க, ரெண்டு பேர் கான்வர்சேஷன் இருக்கிற மாதிரி. இதில் முக்கியமாக இருக்கிறது மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். அதுக்கப்புறமேட்டு கங்கை நதியை பற்றி கொடுத்துருக்காங்க. கங்கை நதியோட நீளம் என்ன அப்படின்ற மாதிரி ரெண்டு கான்வர்சேஷன் இருக்க சொல்லும். அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க முடியும் நம்ம ஈஸியாக. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு. ஸோ இப்போ இந்தியாவில் வந்து கங்கை நதி தான் வந்து இங்கே நீளமான நதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பாயக்கூட நதிகளில் வந்து எது பெருசுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா. அதோட நீளம் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பாயும். அதோட ஃபுல் லென்த் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு. அதாவது இந்தியாவில் பாயக்கூடிய நதிகள் அப்படின்னு கேட்க சொல்ல பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா. இந்தியாவில் இருக்கிற நீளமான நதி எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ கங்கை தான் சொல்லணும். வேற என்ன கொடுத்துருக்காங்க? எல்லாமே ஃபுல்லாக கதை தான். ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக கதை தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேர் கான்வர்சேஷனு. ஸோ இப்போ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே சின்னங்களுக்கு போயிடலாம் நம்ம. ஓகே, இயற்கை தேசிய சின்னங்கள்னு கொடுத்துட்டு முக்கியமான நமக்கு சின்னங்கள் என்னென்னா எப்பப்பெல்லாம் கொடுத்தாங்க அதுக்கு இயற்கை தேசிய சின்னங்கள் அரசால் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட ஆண்டுகள்.
இவங்க எப்போ வந்து அந்த சிம்பிள்ஸ் வந்து அடாப்ட் பண்ணிக்கினாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்த டேட் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கான்ஸ்டியூஷன் வழங்கின ஆண்டு, அந்த ஆண்டு வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் ஆலமரம், நம்மளோட தேசிய மரம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேசிய மலர் தாமரை. அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேசிய பழம் மாம்பழம். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சப்போ சிம்பிளாக ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போ தான் கான்ஸ்டியூஷன் நமக்கு வருது, வெளியே வருது. அந்த டைமில் வந்து ஒரு மரம் வைக்கிறாங்க ஞாபகம் வச்சுங்க. அதில் வந்து ஒரு பூ பூத்து ஒரு பழம் வருது. ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த மூணு விஷயங்கள் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஆலமரம் எதுக்கு என்ன விஷயத்துக்காக கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா அது பெருமையின் சின்னமாக கொடுக்குறாங்க. ஆலமரம் வந்து நமக்கு ஒரு பெருமை, ஏன்னா மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து தாமரையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேற்று நிலையில் வரும் மிக அழகான மலர் அப்படின்றதுனால வந்து அது வந்து நமக்கு தேசிய மலராக கொடுக்குறாங்க. ரைட்டு. அதுக்கு அடுத்தது இந்த மூணு விஷயம் பார்த்துட்டோம். ஒன்று வந்து நைன்டீன் ஃபிஃப்டி, அதில் வந்து மூணு விஷயம். ஃபஸ்ட்டு மரம் வைக்கிறாங்க, மரத்தில் பூ வருது, பூவில் வந்து நமக்கு மாம்பழம் கிடைக்குது. அப்போ இந்த மூணு விஷயம் அப்படியே ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மரம் வச்சதுக்கப்புறம் இந்த பூ பழம் வருது. அதுக்கு அடுத்தது அது சாப்பிட்றதுக்காக மயில் வருது ஞாபகம் வச்சுங்க. எப்போ? அறுபத்தி மூணு. ஓகேவா? இந்தியாவை தாயகமாக கொண்ட தோகை கொண்ட பறவை மயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ மயில் எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு மயில். அப்புறம் காட்டுக்கான அடையாளம் புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மயில் வந்து அறுபத்தி மூணு, புலி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பத்து வருஷம். இப்போ புலிக்கான சிறப்பு இங்கே என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா உலகில் உள்ள எல்லா புலிகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு வேர்ல்டு ஃபுல்லாகவே ஒரு நூறு புலி இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் இந்தியாவில் மட்டுமே எழுபது சதவீதம் இருக்குது. அப்போ எழுபது புலி இந்தியாவில் மட்டுமே இருக்குது. அப்போ இந்தியாவில் தான் அதிகமாக புலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்கிறாங்க. இது வந்து நம்ம தேசிய விலங்கு. அதுக்கப்புறம் கங்கை யார் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி எட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு வற்றாத ஆறு, அது ஒரு சிறப்புக்காக வந்து கொண்டிருக்காங்க. வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் இவ்வாறு இவ்வாற்றங்கரையிலேயே தோன்றி செழித்தன. அதாவது முக்கியமான கேபிட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆற்றங்கரையில தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவிலைசேஷன் ஆயிருக்கு. அதை மீன் பண்ணி தான் வந்து சொல்கிறாங்க. கங்கை ஆறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. ஓகே, அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் யானை. ரெண்டாயிரத்தி பத்துலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆற்று ஓங்கில். ஆற்று ஓங்கில்ன்றது ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா அது ஒரு டால்ஃபின். ஓகே, இங்கே ரெண்டாயிரத்தி பத்தில் என்ன பார்த்துருக்கோம்? யானை அண்ட் then ஆற்று ஓங்கில். ஓங்கில்னா வந்து டால்ஃபின், ரெண்டுமே ஒரே கலரில் இருக்கும் அப்படின்னு நான் வச்சுங்க ரெண்டாயிரத்தி பத்து. ஓகே, அதுக்கு அடுத்தது இதுக்கு வருஷம் காணும். ராஜநாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நம்மளோட ரெப்டைல்ஸ் சொல்லுவாங்க. ரெப்டைல்ஸ்னா என்ன, ஊர்வனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இந்தியாவில் வாழ்கிற வந்து ஊர்வனிலே பெரிய ஊர்வனை அப்படின்னு சொல்லிட்டு இது சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாம்பு வந்து பதினெட்டுலேருந்து இருபது அடி கிட்ட இருக்கும். ஓகேவா? இது வந்து வந்து நமக்கு தேசிய ரெப்டைல், அதாவது நேஷனல் ரெப்டைல்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து ராஜநாகம், கிங் கோப்ரான்னு சொல்லுவாங்க. அண்ட் then தேசிய நுண்ணுயிரி அப்படின்னு சொன்னாக்கா லாக்டோபெசிலஸ். இது வந்து எப்போ கொடுத்தாங்கனாக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
லாக்டோபெசிலஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோழமை பாக்டீரியா. என்ன விஷயம்னா இந்த இந்த பாக்டீரியா வச்சு தான் நமக்கு வந்து பாலை வந்து திரிஞ்சு தயிராக மாறுது. அப்போ நம்ம சாப்பிடக்கூடியதுனால வந்து அது வந்து நமக்கு வந்து தோழமை பாக்டீரியா அப்படின்றதுனால அதுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்துட்றாங்க. ரைட், ஆல்ரெடி மாம்பழம் பார்த்தாச்சு. சரி, திரும்ப ஃபாஸ்ட்டாக ஒரு கிளாஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் எப்பப்பெல்லாம் ஏற்றுக்கொண்டு இருக்காங்க, எந்தெந்த விஷயத்தை எப்போ ஏற்றுக்கினாங்க அப்படின்னு பார்க்குறோம். மொதல் விஷயம் ஆலமரம், அதாவது கான்ஸ்டியூஷன் எப்போ அரசியலமைப்பு நமக்கு ஏற்றுக்கொள்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ வந்து ஒரு மரம் வைக்கிறாங்க ஞாபகம் வச்சுங்க, ஆலமரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மரம் வச்சுன்னு பூ வருது தாமரை. அண்ட் then nineteen ஃபிஃப்டியில் அதே வருஷத்துலேயே வந்து பழம். மூணு வருஷம் நைன்டீன் ஃபிஃப்டி ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டாவது சிக்ஸ்டி த்ரீல மயில், செவன்ட்டி த்ரீல வந்து புலி, ரெண்டுத்துக்கும் பத்து வருஷம் டிஃப்ரென்ஸ். அப்போ யானையும் ஆற்று ஓங்கில் டால்ஃபினும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே கலரில் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி பத்து. ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு, இது ரெண்டும் தண்ணியில் வர அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஆறு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா தோழமை பாக்டீரியான லாக்டோபேசிலஸ். அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ நம்ம நேஷனல் ஃபுல்லாக பார்த்தோம். அதேமாதிரி வந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கான சின்னங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இது காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். விலங்கு வந்து வரையாடு, அந்த பறவை வந்து மரகத புறா, எமரால்டு டவுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மலர் செங்காந்தல், இது கேள்விப்பட்டிருப்பீங்க. மரம் வந்து பனை மரம். அங்கே எப்படி பார்த்தோம் ஒரு ஒரு விஷயமும் நேஷ்னல், அங்கே வந்து டைகர் வந்திருக்கும். இது வந்து ஆடு, புலி வந்து ஆடு வச்சு சாப்பிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பறவை இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே கலர் மாதிரி தான் இருக்கும். மயில் மரகத புறா. அண்ட் then மலர் அங்கே வந்து செங்காந்தல், சாரி I மீன் அங்கே வந்து தாமரை, இங்கே வந்து செங்காந்தல் மலர். மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஆலமரம், இங்கே வந்து பனைமரம். ஸோ இது ஃபுல்லாக வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும். அண்ட் then வேற என்ன கொடுத்துருக்காங்க? தேசிய கொடியை பற்றி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இதில் இருக்கிற விஷயங்கள் வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா இதில் வந்து மூவண்ண கொடி, இதில் நடுவில் வந்து அசோக சக்கரத்தோட மீன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளோட சேர்த்து தான் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்கிறாங்கனாக்கா மூணு கலர் இருக்குது. முதல்ல வந்து காவி நிறம். காவி நிறம் எதை எதை வந்து மென்ஷன் பண்ணுதுன்னா தைரியத்தையும் தியாகத்தையும் மென்ஷன் பண்ணுது. அண்ட் then ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் எதை மென்ஷன் பண்ணுதுன்னா நேர்மை, அமைதி. ஒயிட்னாவே பார்த்தோன்னே சாஃப்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி. அண்ட் then மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் இருக்க அந்த அசோக சக்கரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கருணையில் இருக்கு. அறவழியை பற்றி சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக வந்து பச்சை நிறம். பச்சை நிறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செழுமை. ஃபர்ஸ்ட் வந்து காவி நிறம், காவி நிறம் தைரியத்தை சொல்லியிருக்காங்க. அந்த அப்புறம் பச்சை நிறம் டேரெக்டாகவே சொல்லிட்டுருக்காங்க. அது வந்து செழுமை வளர்த்து வச்சிருக்கு. ஏன்னா இப்போ நம்மளோட ஃபுட் கிராப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பச்சை நிறம் இருக்கும், அதை வச்சு மீன் பண்ணுறாங்க. அப்புறம் வெள்ளை நிறம், அது வந்து நேர்மை. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற கொடி, அதோட சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா கருநீல கலரில் இருக்கும். அது வந்து எதை வந்து சொல்கிறாங்கன்னா அறவழி, அதை பற்றி சொல்கிறாங்க. அமைதி அதுவும் சொல்கிறாங்க. ஓகே, இது அந்த மூணு கலரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. கொடி எப்படி இருக்கும்னாக்கா த்ரீ is to two ரேஷியோவில் தான் இருக்கும், ஒரு ரெக்டாங்கல் ஷேப்பில் இருக்கும். இது வந்து மூணும் இது ரெண்டும் இந்த ரேஷியோவில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டூ is three போட்டு போகிறீங்க, length breadth three is to two அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு ஃபேக்ட் கொடுத்துருக்காங்க. மெயினாக கொஸ்டின்ஸ் நம்ம வந்து இதுலேருந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்திய தேசிய கொடியின் இந்திய தேசிய கொடி ஆந்திராவை சேர்ந்த பிங்களி வெங்கையா இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த கொடியை வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. யாரு? பிங்களி வெங்கையா. அப்போ விடுதலை இந்தியாவின் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தம், நம்ம வேலூர் மாவட்டத்தில் தான் குடியாத்தத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கொடியை வந்து நெய்யப்பட்டிருக்கு. இக்கொடி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள், நல்லா கவனிச்சுக்கணும். யார் ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா முதல் இந்தியாவின் முதல் பிரதமர் வந்து பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நமக்கு நமக்கு வந்து சுதந்திர கட்சி நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கோட்டையில் ஏற்றிருக்காரு. இப்போ இதுல வந்து ரெண்டு டேட்டா வந்து முக்கியம். பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையில் பதினஞ்சு எட்டு அன்னைக்கு ஏற்றுவார், அதாவது நமக்கு சுதந்திர கட்சி நாள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி இருபத்தாறு அப்போ குடியரசு தினம், அப்போ யார் ஏற்றணும்னா குடியரசுத் தலைவர் ஏற்றுவார். இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த கொடியை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் ஏற்றுந்து ஜவஹர்லால் நேரு ஏற்றிருக்காரு. எப்போ? பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ அந்த கொடி எங்கே இருக்குதுன்னு கேட்டால் நம்ம சென்னையில் தான் இருக்குது. புனித ஜார்ஜ் கோட்டையில் வந்து ஒரு மியூசியத்தில் அருங்காட்சியகத்தில் மக்கள் பார்வைக்கு வந்து அதை வச்சிருக்காங்க. ஸோ அப்போ டக்குன்னு ஒரு கிளாஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொடியை டிசைன் பண்ணது பிங்களி வெங்கையா, இது ரொம்ப முக்கியம் இந்த டேட்டா. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே டிசைன் பண்ணாங்கன்னா குடியாத்தத்தில் வேலூர் மாவட்டம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் ஏற்றுந்து ஜவஹர்லால் நேரு, டேட்டு பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்த கொடி இப்போ எங்கே இருக்குன்னாக்கா புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்கு. இது ஃபுல்லாகவே கொஸ்டின் ஏரியா தான், கொஞ்சம் டீப்பாக பார்த்துங்க. அப்புறம் கொடிகாத்த குமரன் பற்றி சொல்லியிருக்காங்க. இவரை பற்றி ஒரு சின்ன கதை தான். இவர் திருப்பூர் சேர்ந்தவர். மெயினான விஷயம் என்னன்னாக்கா உப்பு சத்தியாகிரகத்துக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இரண்டாம் மட்டமசை மாநாட்டில் வந்து காந்திஜி வந்து லண்டன் போயிட்டு வருவார். அப்போ அவர் வந்து அவர் ஏர்போர்ட்லேயே கைது பண்ணிடுவாங்க. அந்த கைது பண்ண கைது பண்ணதுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து கொடிகாத்த குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடியை பிடிச்சின்னு போராட்டம் செய்ய சொல்லும். அப்போ ஆங்கிலேயர்களால் வந்து அடித்து அந்த இடத்துல கொல்லப்படுவார். அப்பவும் வந்து செத்தாலும் இந்த கொடியை வந்து தாங்கி பிடிச்சி நின்றுட்டு இருப்பார். அதுக்காக கொடிகாத்த குமரன் சொல்லிட்டு இவருக்கு டைட்டில் கொடுப்பாங்க. இதில் வேற எதுவும் பெருசாக கதை இல்லை. அவர் பின்னாடி கொடிகாத்த குமரன் ஏன் வந்துச்சு அப்படின்ற கதை தான் கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல காந்தியடிகளை கைது பண்ணப்போ கொடுத்து இந்த விஷயம் வந்து நடந்திருக்கும். ஓகே, வேற தேசிய லட்சினைன்னு சொல்றாங்க. லட்சினா ஒன்றும் இல்லை, எம்பளம் இங்கே மேலே இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும். இது பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இது இது வந்து நம்ம அதிகமாக பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா காயினில் பார்த்துருப்போம், இல்லை ரெண்டு ரூபா காயின், அதாவது காயினில் தான் பார்த்துருப்போம் மெயினாக. அப்போ பார்க்க சொல்ல நமக்கு என்ன தெரியும்னா மூணு சிங்குங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா அது வந்து நாலு சிங்கம். இப்போ இங்கே இது ஒன்று இது ஒன்று பார்க்குறோமா, லெஃப்ட் ரைட்டு ஃப்ரண்ட்டு, அதே மாதிரி பேக்லேயே ஒன்று இருக்கும். இப்போ லட்சியம் என்னென்ன சொல்கிறாங்கனாக்கா இது வந்து எம்பளம், நேஷனல் எம்பளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான்முக சிங்கம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது ஃபோர் ஃபேஸஸ் இருக்கும். இது எப்போ நான் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்படுது. நம்மளோட எம்பளமா இது வந்து எப்போ ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா twenty six January nineteen fifty. இதன் அடியில் சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா வாய்மையே வெல்லும் அப்படின்ற மாதிரி பொருள் அப்படி சொல்லியிருப்பாங்க. இது அடியில் என்ன இருக்கும்னாக்கா சத்தியமேவ ஜெயதேன்னு இருக்கும், அதோட பொருள் வாய்மையே வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
வேற என்ன சொல்லியிருக்காங்க? லாஸ்ட் கீழே அடிப்பகுதியில் என்ன இருக்குன்னாக்கா யானை, அப்புறம் குதிரை, ஒன்று ஒன்றுத்துக்கும் சொல்லியிருக்காங்க. யானைனா ஆற்றல், குதிரைனா வேகம், காளைனா கடின உழைப்பு, சிங்கம்னா கம்பீரம். இதெல்லாம் வந்து இந்த லாஸ்ட்ல இங்கே இருக்கு பாருங்க. இதை சுற்றி வந்து இருக்கும். என்னென்ன என்னென்ன அனிமல்ஸ் இருக்குன்னு பார்த்துங்க. சும்மா தெரிஞ்சு வச்சுங்க, இதெல்லாம் கொஸ்டினாக கேட்க போதில்ல. யானைனா ஆற்றல், குதிரைனா வேகம், காளைனா கடின உழைப்பு, சிங்கம்னா கம்பீரம். இந்த நாலு விஷயங்கள் வந்து கீழே சுற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகே, அசோகர் காலத்தில் சார்நாத் தூணில் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கமே தற்போது சார்நாத் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அப்போ எங்கேருந்து எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அசோகர் காலத்துல இருந்த அந்த எம்பளம் தான் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட நேஷனல் எம்பளமாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் தேசிய கீதம். இதில் ரெண்டு விஷயம் இருக்கு, தேசிய கீதம், தேசிய பாடல். அதாவது நேஷனல் ஆந்தம் ஒன்று, நேஷனல் சாங் ஒன்று. இது நேஷனல் ஆந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜனகணமன. இதுக்கு ஒரு ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாடல் வந்து யார் ஏற்று எழுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். என்ன மொழியில் ஏற்றிருப்பார் பார்த்தீங்கன்னா வங்காள மொழியில் தான் ஏற்றிருப்பார். இது வந்து எப்போ ஏற்றுக்கொண்டாங்க, நம்ம கான்ஸ்டியூஷன் எப்போ ஏற்றுக்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. தேசிய கீதமும் சரி தேசிய பாடலும் சரி சேம் டேட்ல தான் எடுத்திருப்பாங்க. ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ரெண்டுத்தையுமே ஏற்றுக்கிருப்பாங்க. ஓகே, இது யார் ஏற்றுறது டேரக்டாக கேட்பாங்க. ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். என்ன மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காள மொழி. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது இப்பாடல் முதன் முதலில் பாடப்பட்டது. எந்த பாடல்? தேசிய கீதம். எப்போ பாடிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று டிசம்பர் இருபத்தி ஏழு. இந்த டேட் ரொம்ப முக்கியம், இது டைரக்டாகவே கேட்கலாம், ஏன்னா இது டூ இன் எஃபெக்ட்ல இருக்கிறதுனால. என்ன செஷனு? கொல்கத்தா அமர்வில் வந்து அந்த அமர்வில் வந்து அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஸோ இதை பற்றி இன்னொரு ஃபேக்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேசிய கீதம் ஜனகணமன யார் வந்து ரவீந்திரநாத் தாகூர், வங்காள மொழி. டேட் எப்போ ஏற்றுக்கொள்ளுது, இந்தியன் கான்ஸ்டியூஷன் எப்போ ஏற்றுக்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ பாடியிருக்காங்க அப்படின்னா நைன்டீன் லெவன் டிசம்பர் இருபத்தி ஏழு கொல்கத்தா செஷன். ஓகே, இதை பற்றி வந்து ஒரு சில விஷயம் கொடுத்துருக்காங்க. தேசிய கீதம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள் பாடப்பட வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? பொருள் புரிந்து சரியாக பாட வேண்டும், இதெல்லாம் பேசிக் இருக்குல்ல, அதே மாதிரி எழுந்து நின்று அட்டென்ஷனில் பாடணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. மெயினான விஷயம் இது கேட்கலாம், எத்தனை செகண்டில் பாடணும், இது நம்ம பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஒரு நேஷனல் ஆந்தம் ஐம்பத்தி ரெண்டு வினாடிகளில் நம்ம பாடணும். அப்புறம் தேசிய பாடல், இப்போ மேலே பார்த்தோமே ஜனகணமன, அதே மாதிரி இது வந்து தேசிய பாடல் வந்தே மாதரம் சாரே ஜகாசி அச்சான்னு சொல்லிட்டு பாடுவோம்ல அந்த பாட்டு. அது பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் கிட்டத்தட்ட தேசிய கீதத்துக்கு ஈக்குவல் தான், இதையும் நம்ம வந்து தேசிய பாடலை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேந்திர பிரசாத் முதல் குடியரசுத் தலைவர், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர், அவர் தான் வந்து பரிந்துரை செஞ்சிருப்பாரு. இதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு அப்போ வந்து ஏற்றுன்னு இருப்பாங்க. இது வந்து எந்த நாவலேருந்து எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அனந்த மடம் அப்படின்ற ஒரு நாவல்லேருந்து இது எழுதுனது வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர் தான் எழுதியிருப்பாரு. அவர் எழுதின பெரிய புக்கு, அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு பாட்டை தான் இதை எடுத்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து பெரிய புக்கு, அதுலேருந்து ஒரு சின்ன பாட்டை தான் எடுத்து நமக்கு தேசிய பாடலாக கொடுத்துருப்பாங்க. இது எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, கன்ஃபியூஷன் ஆகிற விஷயம் என்னன்னாக்கா, இந்த பாட்டை முதல் முதல்ல பாடந்து யாருன்னு கேட்டால் அது ரவீந்திரநாத் தாகூர். எங்கே பாடியிருப்பாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறில் பாடியிருப்பார். அப்போ ஒரு மீட்டிங் நடந்திருக்கும், அதில் பாடியிருப்பார். சப்போ தேசிய பாடல் எழுதுனது யாருன்னா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. பாடம் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் வந்து எழுதுனது யாருன்னு கேட்டால் ரவீந்திரநாத் தாகூர் தான். அது எப்போ பாடியிருக்கான்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. தேசிய உறுதிமொழி. ஓகே, இந்தியானது தாய்நாடு, இந்தியா is my nation அப்படின்னு சொல்கிறோம்ல, அது இது வந்து இங்கிலீஷில் சொன்னால் ஃப்ளட்ஜ், நேஷனல் ஃப்ளட்ஜ்னு சொல்லலாம். இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரே விஷயம்னா பிதிமரி வெங்கட சுப்பாராவ் இவர் தான் வந்து இது தெலுங்கு மொழியில் எழுதியிருப்பார். ஓகேவா, எந்த மொழியில் எழுதியிருக்காரு? தெலுங்கு மொழியில். அவ்வளோதான். இதை பற்றி வேறு குறிப்பு எதுவும் இல்லை. தேசிய நுண்ணுயிரி நம்ம மேலே பார்த்துட்டோம், லாக்டோபேசிலஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இதுக்கான அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? இந்திய நாணயம், அதாவது நம்ம சிம்பிள் சொல்கிறோம்ல, இந்த சிம்பிள்லாம் முதல்ல வந்து இருந்திருக்காது, இப்போ தான் வந்து அந்த சிம்பிள், அதாவது ரீசெண்ட் டைம்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அது எப்போ கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் கொடுத்துருப்பாங்க. அதாவது பதினாறாம் நூற்றாண்டில் மன்னர் சேஷா சூரியின் வெளியிட்ட வெள்ளி நாணயத்தின் ருபையா என்ற பெயரே வந்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. யாரு? முகல் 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 எம்பரர்ல சூர் டைனசிட்டில ஷெர்ஷா சூரின்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் மாடர்ன் கரன்சி அப்படின்றத வெளியிட்டிருப்பாரு. இப்போ அவரு சொன்ன அந்த ருபையான்ற விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்றோம், ரூபாய் அப்படின்றது ஃபாலோ பண்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல வந்து யார் வடிவமைச்சிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டிசைனை டி உதயகுமார். இவர் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர் தான். வருஷம் ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி பத்து தமிழகத்தை சேர்ந்த டி உதயகுமார். இப்போ கொஸ்டின் ஏரியான்னு பார்த்தா எந்த வருஷம் நம்ம சிம்பிளை ஏற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்து. யாருன்னு பார்த்தா டி உதயகுமார் அவர் தான் டிசைன் பண்ணுது. தேசிய நாட்காட்டி கேலண்டர், நேஷனல் கேலண்டர் சொல்கிறோம். இது வந்து எழுபத்தெட்டு பொது ஆண்டு கிபி எழுபத்தெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாகா, அதாவது சாகா ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கனிஷ்கரா காலத்தில் இருந்த சாகா ஆண்டு அப்போ யூஸ் பண்ண அந்த கேலண்டர் தான் நம்ம வந்து இப்போ ஃபாலோ பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா இளவனியர் காலத்தில் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டுலேருந்து அதே மாதிரி வந்து அது அடுத்த வருஷம் மார்ச் இருபத்தொன்று முடிய அது வர ஒரு கம்ப்ளீட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது அப்படி தான், ஜனவரி ஒன்றுலேருந்து முப்பத்தொன்று திரும்ப அது அதுக்கு அடுத்த வருஷம் வர வரைக்கும் அதை யூஸ் பண்ணுறோம். இது எப்போ ஏற்றுக்கினாங்க, இந்திய அரசியலமைப்பு எப்போ ஏற்றுக்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. இது ரேட் ரொம்ப முக்கியம், இது டேரெக்டாக கேட்கலாம். அப்போது தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ரெண்டு. கொஸ்டின் ஏரியான்னு பார்த்தா இதுதான். யாரோட காலம்னு கேட்டால் கனிஷ்கர் காலம். தேசிய விடுமுறை நாட்கள்னு கொடுக்குறாங்க. இது நமக்கு தெரிஞ்சது தான். சுதந்திர நாள் ஆகஸ்ட் பதினஞ்சு. இதில் வேற என்ன டேட்டா கொடுக்குறாங்க? இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர நாள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகாகவி பாரதியார் ஆடுவோமே பல்லு பாடுவோமேன்னு சொல்லிட்டு முன்ன ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அதாவது அவர் அவரோட காலத்தில் பாடியிருப்பாரு இருபத்தொன்னுக்கெல்லாம் முன்னாடி. அப்போ அந்த பாடலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டம்மாள் அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரேடியோவில் அந்த பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. யார் பாடுறதுனாக்கா டி கே பட்டம்மாள், மறைந்த கர்நாடக இசை பாடகி. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகில இந்திய வானொலி ரேடியோ, ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து இந்த பாட்டை ஆடுவோமே பல்லு பாடுவோமேன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை வந்து எப்போ பாடியிருக்காங்கனாக்கா நமக்கு சுதந்திர கடைசி சொல்ல பாடியிருக்காங்க. இது ஒரு விஷயம், இது டேரெக்டாக கேட்கலாம். இந்த மகாகவி பாடின பாட்டை நமக்கு சுதந்திர கடைசி சொல்ல யார் பாடுறது அப்படின்னு கேட்டால் டி கே பட்டம்மாள்.
இது ஒரு வாட்டி குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். வேற என்ன கொடுத்துருக்காங்க? குடியரசு நாள், இண்டிபெண்டன்ஸ் டேனா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், குடியரசு நாள்னா ஜனவரி இருபத்தாறு. நான் அப்பயே கேட்ட ஒரு கேள்வி, இந்த டைம்ல இந்த டைம்ல யார் கொடியேற்றுவாங்க, அந்த டைம்ல யார் கொடியேற்றுவாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி ஏற்றுவார், பிஎம். குடியரசு தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு அதிலே வச்சிருக்கு, அப்போ குடியரசுத் தலைவர் ஏற்றுவார். இது ரெண்டுமே செங்கோட்டையில் தான் ஏற்றுவாங்க. ஓகே, ஜனவரி இருபத்தாறு இது ஒரு அரசு விடுமுறை. வேற என்ன கொடுத்துருக்காங்க? பாசறைக்கு திரும்பும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதாவது ஜனவரி இருபத்தாறு அப்போ நம்ம கொடியெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முப்படைகளை கொண்டு வந்து அணிவகுப்பு செய்வாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்ரீட்டிங் பில்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, பாசறைக்கு திரும்புறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ சிறப்பு விருந்தினராக யார் பங்கேற்றுவாங்க பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் தான் பங்கேற்றுவார். இது எப்போ நடக்குனாக்கா ஜனவரி இருபத்தொம்போது. இது டேரெக்டாக கேட்கலாம், பாசறைக்கு திரும்புதல் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு அப்படின்னு கேட்டாக்கா ஜனவரி இருபத்தொம்போது. ரைட். காந்தி ஜெயந்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும், அக்டோபர் ரெண்டு. இதில் முக்கியமான கருத்து வேற என்னன்னு பார்த்தீங்கன்னா தேச தந்தை காந்தியடிகள் பிறந்த நாள் தான் நம்ம வந்து அக்டோபர் ரெண்டு வந்து காந்தி ஜெயந்தி கொண்டாடுறோம். அண்ட் then அகிம்சை, சர்வதேச அகிம்சை நாள் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். யாரோட பிறந்த நாள? நம்ம மகாத்மா காந்தி அவர்களோட பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு தான் வந்து சர்வதேச அகிம்சை நாள். எப்போதுலேருந்து? ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கொஸ்டின் ஏரியான்னு பார்த்தா அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். தேசிய சின்னங்கள் பார்த்தா ஸோ அவ்வளோதான். கீழே இருக்கிற ஒரு பத்து கொஸ்டின் இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து படிச்சதுல ஞாபகம் இருக்கான்னு அப்படியே ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து சொல்லிட்டே பாருங்க. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர் யார்? இயற்றிருந்து தேசிய கீதம்னா தான் யாரு? ரவீந்திரநாத் தாகூர். இது வந்து பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. எதுல இருந்து எடுத்தாங்க? அனந்தமடம். ஓகே, இந்தியாவின் தேசிய கீதம் எப்படின்னு எதுன்னு கேட்குறாங்க? ஜனகணமன. ஆனந்தமடம் புகழ்பெற்ற நாவலை என்ற புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க? அதுவும் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. ஏன்னா தேசிய பாடல் அதுல இருந்து தான் எடுத்தோம். அடுத்தது வந்து டேஷ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். கடைசியாக பார்த்தோம் நம்ம மகாத்மா காந்தி அவர்கள். எந்த வருஷத்துலேருந்து? ரெண்டாயிரத்தி ஏழு அக்டோபர் ரெண்டு. ஓகே, அடுத்தது நம் தேசிய கொடியின் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம். உள்ள நம்ம தேசிய மேலே பார்த்தோம்ல, கருநீலம் நேர்மை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. ஓகே, தேசிய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. நான் அப்பயே சொன்னேன் எந்த இடத்துல இருந்து? புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தோம். இப்போ எங்கே வச்சிருக்காங்க பார்வைக்கு? அது சென்னையில் இருக்க மியூசியத்தில் வச்சிருக்காங்க. தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். ஃபர்ஸ்ட் இங்கே தாகூர் போட்டு போறீங்க, இது வந்து இவரோட அப்பா தேவேந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு மேலே பார்த்தோம், ஐம்பத்தி ரெண்டு சாரி ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். இங்கே பாரு, நிமிடம் வினாடி ரெண்டு கன்ஃபியூஸ் பண்ணுறது கொடுத்துக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு வினாடிகள். கிட்ட இந்த பக்கத்துல ரொம்ப ஜூம்ல எனக்கு அவ்வளோ கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இதை நான் சொன்ன மேலே பார்க்கல நம்ம அந்த டேட்டா, அதை நான் சொன்னேன் உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யார் அப்படின்னு நான் கேட்டேன். வந்தே மாதரம் பாடலை வந்து ஏற்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. ஆனால் பாடந்து யார் நான் சொன்னேன்? ரவீந்திரநாத் தாகூர்.
விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றி கொடியேற்றுபவர். விடுதலை நாள் அப்படின்னா இண்டிபெண்டன்ஸ் டே ஆகஸ்ட் ஃபிஃப்டீன். அப்போ யார் சொன்ன? பிரதமர். இதே ஜனவரி இருபத்தாறு அப்போ யார் கொடியேற்றுவாங்க? இது வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஓகே, என்னோட செஷன் அவ்வளோதான். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டேர்ம் வைஸ் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிங்க. இது வந்து எல்லாமே ஷார்ட் வீடியோ தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபாஸ்ட்டாக பார்த்து முடிச்சிருங்க. Thank you.